நீர் உணவு முறையினால் ஏற்படும் நன்மைகள். இது வந்து 120ஆம் பக்கத்துல சொல்றாரு. காலை கடன் என்பது காலை கடன், இந்த காலையில எந்திரிச்சு போறது வர்றது இதெல்லாம் இருக்கு இல்லையா? காலை கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்தே இருந்த பழக்கம், பிறந்ததிலே இருந்த பழக்கமானது
ம்.
நாம் செய்து வந்த பழக்கங்களும், காலையில் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும், ஒரு நாளைக்கு பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும், காலைக்கடன் என்று சொல்லப்படும், காலை கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்தே நாம் சொல்ல, பிறந்ததிலிருந்தே இருந்து நாம் சொல்லப்படும் செய்து வந்த பழக்கங்களும், ஒரு நாளைக்கு மூன்று வேளை, ஒரு நாளைக்கு மூன்று வேளை, ஒரு நாளைக்கு மூன்று முறை உணவு உண்ணும் செலவும், உணவு உண்ணும் செலவும் இருக்காதுன்ட்டாரு.
3 வேள.
அதாவது மூன்று வேளை உணவு உண்ணும் செலவும், அது எத்தனை?
ம்.
ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு திங்கிறவன் இருக்கிறான். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 150 ரூபாய்க்கு திங்கிறவன் இருக்கா. ஒரு நாளைக்கு 150, 150ங்கிறது குறைஞ்சபட்சம், 150ங்கிறது குறைஞ்சபட்சம், 150ங்கிறது குறைஞ்சபட்சம்.
ஆமாங்க, ஆமா.
அப்ப மாசத்துக்கு இவனுக்கு 5000 10,000 வேணும்.
சரிங்க.
ரைட், இருக்கட்டும் இருக்கட்டும். ஒன்றாக நீக்கப்படும் இந்த மூன்று வேளை உணவு உண்ணுங்கிற செலவும் அந்த ஒன்றாக நீக்கப்படும். காலையிலிருந்தே செய்த இந்த காலை கடன், பிறவிலிருந்து வந்த காலை கடன் அந்த வேலையும் மூணு வேளை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்படும். சரி, நீக்கப்படும். பணமும் நேரமும் மிச்சமாகிறது. பணமும் நேரமும் மிச்சமாகின்றன. பணமும் நேரம் மிச்சமாகின்றன. இதுல வந்து சிறுநீர் போக்கு நன்கு சுத்தமாக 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 சிறுநீர் போக்கும் குறைந்து விடும். என்னது? சிறுநீர் போக்கும் குறைஞ்சிரும். நிறைய 10.
கொறஞ் கொறஞ்சு விடுமா? தண்ணி குடிக்கிறது கொறையுமா குருவே இன்னும்? தண்ணியே குடிக்காத இருக்கணுன்ட்டு ஒரு ஆகுமா அந்த மாரி?
அதெல்லாம் இப்ப செய்யக்கூடாது. அதெல்லாம் இப்ப செய்யக்கூடாது. அது நன்கு சுத்தம், அது மயக்கம் வந்துட்டு வம்பா போயிடும்.
ம்.
கட்டட வேலை செய்யறீங்க, ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் போறீங்க, மேலே போற வெயில்ல, வெயில் கடுமையா இருக்குது, இதெல்லாம் அப்படி செய்யக்கூடாது.
ஓ! சரி குருவே.
அதெல்லாம் நீங்க நிழல்லா போய் உட்கார, நிழல்ல உட்காந்து ஒரு நாள் 2 நாள் இருக்கிறப்ப அப்ப செய்யலாமே தவிர இந்த மாதிரி வெளியே சுத்திட்டு செய்யக்கூடாது, தப்பு.
சரி, சரி.
அதெல்லாம் அந்த ஆர்வம்லாம் வரவே கூடாது, அதெல்லாம் தப்பு. உடம்பு வந்து அது வந்து நம்ம ரொம்ப சித்திரவதை பண்ணக்கூடாது.
சரி குருவே. அதான் நீ பெங்களூர் காலைல நீங்க.
ஆமா,
ஓ! சரி குரு, சரி.
அது வந்து ரெஸ்ட்ல இருக்கணும், ஓய்வு. நம்ம உடம்பை சோதனை பண்றதெல்லாம் ஊரை சுத்திட்டுலாம் சோதனை பண்ணக்கூடாது. அதெல்லாம் செட் ஆகிறதுக்கு அந்த விளையாட்ட ஒரு ஆண்டு நேரம் இருக்குது.
சரி குரு.
அந்த மாதிரிலாம் நினைக்க சொல்லும். அதெல்லாம் எப்படி நன்கு சுத்தமாகி அது போய் அமைதியா உட்காரணும்.
சரி, சரி.
ஒரு குகையிலேயோ ஒரு மரத்தடியிலேயோ வீட்டிலேயோ தனிமையிலேயோ அப்படி அப்படி உட்காரணும். அதுக்கு நமக்கு சொந்த இடம் இருக்கணும். சொந்த இடத்துல உட்காந்து ஒரு நாள் சொந்த இடம் இருந்தாத்தையும் அந்த ஒரு 5 சென்ட்டோ 6 சென்ட்டோ இடம் இருந்ததுன்னா அங்கே அமைதி அப்படி உட்கார்ந்து வந்தீங்கன்னா யாரும் இல்லை.
ஓகே. சரிங்க.
நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பேசாம உட்காந்துருந்தா பயந்துக்குவாங்க எல்லாரும். என்னது?
இப்ப இதுக்கே இதே வீட்டு முறை.
ஆ சரி.
ஏன்னா நீ இது வந்து சித்தர்கள் செய்யக்கூடிய குகை வாழ்க்கை, குகை பயிற்சியை வீட்டு முறையில கொடுக்குறோம். அந்த தினம் கவனிக்கிறனாலதான் இந்த வீட்டு முறையில கொடுக்க முடியுது.
ம்.
அதனாலதான் இது இந்த அறிவியல் எளிமையா இருக்கிறதுனாலதான், எந்த அறிவியல் எளிமையா இருக்குதுன்னு நினைச்சா பேசுறதுனாலதான் நம்ம தைரியமா செய்ய முடியுது. இல்லைன்னா செய்ய முடியாது. இல்லைன்னா செய்ய முடியாது. சரி.
ஆமாங்க.
ஆமா, உடல் இல்ல ஒரு ரெண்டு உடல் இல்ல.
சரி. செய்ய முடியாது.
ஆமா, விட்டு விட்டு தான் எடுக்குது. விட்டு விட்டு தான் எடுக்குது, பரவாயில்ல. ம். உடலில் உள்ள அது உடலில் இருக்கிற உப்புக்கள்,
எடுக்கட்டு பேசுங்க.
உடலில் உள்ள உப்பு தொந்தரவா இருக்கு. உடலில் உள்ள உப்புக்கள் ரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு, தேவையான அளவுக்கும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகள் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளி பெறுகின்றன. அதாவது இந்த உடம்பு தேவையான உப்புக்கள், அதாவது தேவையற்ற உப்புக்களை வெளி நீக்கி, தேவையற்ற இடத்துல எல்லாம் தேவையா எங்கெங்க உப்பு இருக்கணுமோ அங்கெல்லாம் போய், எங்கெங்க உப்பு வரணுமோ அங்கெல்லாம் வச்சுக்கும். இந்த இடத்துல உப்பு வேணும்னா அங்க உப்பு வச்சுக்கும். இந்த இடத்துல உப்பு தேவையில்லைன்னா உப்பு வெளியே எடுக்கணும். கண்ணுல உப்பு இருக்கக்கூடாது. இயற்கை என்ன பண்ணுதுன்னா, ரத்தத்துல தேவையான உப்பு இருக்கணும்.
ம்ஹ்ம்.
ரத்தத்துல தேவையான உப்பு இருக்கணும்.
ம்.
அது வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், சமப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதிகமாகவும் வெளியே போகக்கூடாது, குறைவாகவும் போகாம. அதுக்கே தெரியும், அதுக்குள்ள தகவல் இருக்குது, அதுக்குள்ள தகவல் இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ம்.
அது சிஸ்டத்தை போட்டாச்சு. நீ என்ன பண்ணாலும் அந்த சக்கரை
ம்ஹ்ம். தகவல் இருக்கு. ம்.
இது வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாது, இந்தியாவில யாருக்கும் தெரியாது. அப்ப எங்க உப்பு இருக்கலாம்? ரத்தத்துல தேவையான ரத்தத்தை நீங்க நக்கி பார்த்தா உப்பு கரிக்கும். ரத்தத்தை நக்கி பார்த்தா உப்பு கரிக்கும் இல்லையா? ஆனால் அந்த அந்த உப்பு தான் நமக்கு தேவை. அந்த உப்பு வந்து கட்டாயம் இருக்கணும்.
ம். ம்.
நாம சாப்பிட்ற உப்புனால கெட்டு நாம சாப்பிட்றோம் சோடியம், பொட்டாசியம், உப்பு போட்டு சாப்பிட்றோம், இனிப்பு போட்டு சாப்பிட்றோம், மற்ற எல்லா உணவுப் பொருள்லையும் வந்து உப்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
அதான் உப்புனா கடல் உப்பு மட்டும் குறிக்கிறது இல்ல.
ம்.
அதுல நாம சாப்பிட்ற உணவுல இருக்கிற phosphorus, sodium, potassium, nickel, chromium, aluminium இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத உப்பாக உள்ள இருக்கு.
ம்.
அந்த உப்பு வந்து கண்ணுல ஏறி படிஞ்சுக்கும், கண்ணுல படிஞ்சுக்கும். அந்த உப்பு வந்து எழுத்துக்களை ஆரோக்கியம் இருக்கும், ஆனால் சிறு எழுத்துக்களை படிக்க விடாமல் தடை செய்யும்.
ம். ம்.
சரியா? ம். சரி. உடலில் உள்ள உப்பு ரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்படும்.
ம். ஆமா. அப்படிதான் பண்ணுங்க இப்போ.
உடலில் உள்ள உப்பு ரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகளில் குறைக்கப்படுவதால், ரத்தத்துல மட்டும் உப்பு இருக்கும், மற்ற பகுதியில் குறைக்கப்படுவதால். அப்ப மற்ற பகுதியில் என்ன? கண்ணில் உப்பு இருக்கக்கூடாது. ரத்தத்துல உப்பு இருக்கணும், கண்ணில் உப்பு இருக்கக்கூடாது. ரத்தத்துல உப்பு இருக்கணும், தேவையான உப்பு இருக்கணும். தேவையான உப்பு இருந்தா தான் மூளை வேலை செய்யும். மூளை.
மூளை சிந்திக்கிறது, செயல்படுறது, அங்க போ இங்க வா, கையாட்டு காலாட்டு பேசு, எல்லா வேலையும் இந்த மூளையில குறிப்பிட்ட அளவு உப்பு இருக்கணும்.
வேலை செய்யும்.
இயற்கை உப்பு. என்னது? உப்பு இருக்கணும். அந்த உப்பு குறைஞ்சு போச்சுன்னா ஆபத்து, அதிகமா போனால் ஆபத்து.
ம். ம்.
அப்ப
இயற்கை உப்பு.
இயற்கையா உப்பு. அந்த உப்பு எங்க இருந்து வந்து தெரியுமா? பல கோடி ஆண்டுகளாக நம்ம கடலில் இருந்து தரைக்கு வரும் பொழுது கூடையே எடுத்துட்டு வந்துட்டோம். கூடையே அதுதான் ரத்தத்துக்குள்ள இருக்குது. வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழையடிவாக நம்ம
வந்து எடுத்துட்டு வந்துட்டோம்.
350 கோடி ஆண்டுக்கு முன்னாண்ட எடுத்துட்டு வந்த உப்பு தான் வெவ்வேறு வடிவங்களா மாறி மாறி அந்த உப்பு அப்படி நிலைச்சிருச்சு. இது ஆச்சரியமான உண்மை. அந்த உப்பு ரத்தத்தில் இருக்கணும், அந்த உப்பு தேவையான அளவு இருக்கணும். அந்த அந்த உப்பு இருந்தா தான் மூளையில இருக்கிற மூளை சிந்திச்சுட்டே இருக்கும், அந்த சிக்னல் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சிக்னல், அதுக்கு உப்பு தேவை. உப்பு இல்லைன்னா இங்க பேசுகின்றது, நான் பேசுறது, நீங்க பாக்குறது, எந்த தகவலும் பரிமாறாது. அப்புறம் இப்படித்தான் பிணம் மாதிரி தான் இருக்கணும், பணம் தான். சரி, உடலில் உள்ள ரத்த உப்பு, உடலில் உள்ள உப்பு ரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகள் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளி பெறுகின்றன. என்னுடைய கண்ணாடி வந்து ஆரம்பத்துல அதிகமா இருந்தது, கண்ணாடியோட பவர். இப்பொழுது 3 இருந்திருக்குது, இப்பொழுது +1க்கு வந்துடுச்சு. +3 இருந்தது, அப்படியே படிப்படியா குறைஞ்சு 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 +1க்கு வந்துருச்சு.
ம்.
தேவை அதை +1 அப்படின்னு சொல்றாரு.
1க்கு வந்துருச்சு.
இந்த மாதிரி அடைந்து எதிர்காலத்துல இந்த +1 இல்லாமல் சாதாரணமா இது பார்க்கிற நிலை வருங்கிறார். உடல், இதோட முடிக்க போறேன். உடல் விண்வெளி சக்தியை வாழ்வதால், உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை. எந்த நோயும் அண்டுவதில்லை.
விண்வெளி.
ஆனா உடல் வாழ்வது எந்த நோயும் அண்டுவதில்லை.
அண்டு
உள் காரணங்களால் மரணம் வராது. உள்ள ஏற்பட்ட உள்ள காரணம் இல்லாதனால மரணம் வராது. உள் காரணங்களால் மரணம் இல்லை. இதுதான் நன்மைகள். இத்தனை நன்மை சொல்லியிருக்கேன். மரணம் இல்லை. இது அஷ்டாங்க சித்திகளுக்கு அடிப்படை. அட்டாங்க யோகம் வேற, அட்டாங்க சித்தி வேற. இந்த மாதிரி சாப்பாட்டை நிறுத்தி பழகிட்டா இந்த உடம்பு சித்தி சித்தி முறைக்கு போயிருது. அட்டாங்க யோகத்துல ஜம்ப் ஆகி அட்டமா சித்துக்கு போயிருது. பெரிய பெரிய விஞ்ஞம், பெரிய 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 விஞ்ஞானிகள் செய்த வேலைக்கு நீங்க உடம்பு தயாராகும். அதுதான் பெரிய விஷயமே. அந்த ஆகாரத்தை நிறுத்தி பழக்கிறப்போ உடம்பு போதையிலிருந்து வந்துடுற விளங்குறப்போ இந்த உடம்பு என்ன ஆகுதுன்னா அட்டமா சித்திக்கு மாறி விடுகிறது.
ம்.
இதுதான் அடிப்படை. அப்ப அட்டாங்க யோகம் வேற, அட்டமா சித்து வேற. இந்த ரெண்டு இருக்கு நம்ம உடம்புல. இப்ப அட்டாங்க யோகம் பண்ணுகின்ற பொழுது ப்ரொமோஷன், அட்டமா சித்துக்கு ஆமா.
அதான். ம். சித்து வேற. 2ஆ பிரிக்க பிரிக்கப்படுது.
ம். சரி, முடிச்சுக்க போறேன். உலகில் மனிதனாக பிறந்த வயது வந்த ஆண் பெண் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய முதல் படிப்பு, அதாவது உலகில் பிறந்த உலகத்திற்கு அத்தனை பேரும் வயது வந்த ஆண் பெண் அனைவரும் அப்படின்னா அவங்க நாட்டு மொழியில இந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டு அத்தனை பேர்த்துக்கு இந்த புத்தகத்தை கொடுக்கணும். இப்ப 6000 மொழிகள் சொல்றாங்க. 6000 மொழியில இந்த புத்தகம் மொழிபெயர்த்து கொடுத்தா தான் உலகம் உருப்படும். சொல்றாரு 6000 மொழிகள் இருக்கதா சொல்றாங்க. அந்த 6000 மொழியிலையும் இந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டு கொடுத்தா தான் அவங்க நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
<laughs>
ஏன்னா அந்த குழந்தை அவங்களுக்கு வந்து தாய்மொழி நல்லா தெரியும், தாய்மொழி நல்லா அதுக்கப்புறம் எழுதி பழகிற மொழி வந்து இந்த இயற்கை மருத்துவ முறை தான். அந்த குழந்தைகளை தமிழ் இருக்கிறதுனால சீக்கிரம் கற்றுக்குவாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். சரி, பெண்கள் அனைவரும், அதாவது ஆண் பெண் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய முதல் படிப்பு நீருணவு முறை. மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் அர்னால்ட் எக்ரட் எழுதிய சளி குறைந்த உணவு முறை, திருக்குறள் மூல நூல். இப்ப திருக்குறள்ல மூலத்தை மட்டும் படிக்கிறது, பொழிப்புரை படிக்காம திருக்குறள் மூலத்தை மட்டும் படிக்கிறது. பொழிப்புரை தப்பு தப்பா இருக்கிறதுனால 2000 ஆண்டு நம்ம தப்பு தப்பா 1000 ஆண்டுகளா 1100 ஆண்டு தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க. எந்த ஆதாரம் இல்லாம உளர்றது, இந்த ஆதாரம் இல்லாம பேசுறது.
ம். ம்.
சரி, மூலநூல் திருக்குறள் முனிவர் திருவள்ளுவர் அவர்கள் எழுதியபடி 2000 வருடங்களுக்கு முந்தியது.
போலார்.
2000 வருடங்களுக்கு முந்தியது. இப்படித்தான் சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகிலும் கொல்லிமலை அருகில் உள்ள சேந்தமங்கலத்தில் யோகிகள் மேற்கொள்ளும் முறையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த குகை ஆதாரங்கள் இன்னும் நாம் காணும்படி உள்ளன. மீண்டும் நம்ம இரவு 8 மணிக்கு சந்திக்கிறோம். சரியா? நன்றி.